இது உங்கள் Mom's Narration. நிறைய மூலிகை வகைகளை நம்ம தோட்டத்தில் வளர்க்குறோம். அதில் எனக்கு ரொம்ப விசேஷித்தது இந்த 3 மூலிகைகளும். இது ஒரு ரோஸ்மேரி செடி. இதை அப்படி கட் பண்ண விட்ட பிற்பாடு இந்த அளவுக்கு வளர்றதற்கு எனக்கு 3 மாதங்கள் எடுத்தது. இந்த செடி கொஞ்சம் ஸ்லோவாக வளர்ந்தா கூட இந்த செடிக்கிட்ட போகும்போதே நமக்கு அவ்வளவு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்குது. இலைகளை அவ்வப்போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கொள்வது நல்லது. இல்லைன்னா செடிகள்லையே அது வீணாக போகும். இந்த மூலிகைகளை ஸ்டோர் பண்ணிக்கிட்டு எப்போ வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னோடய Peppermint செடி. இதுவும் ஃபஸ்ட்டு தடவை கட் பண்ணி விட்டு டோட்டலாக இலைகளை எடுத்த பிற்பாடு இந்த அளவுக்கு வளர்றதற்கு எனக்கு 3 மாதங்கள் ஆனது. ரோஸ்மேரியை போலவே தான் இதுவும் கிட்டத்தில் போய் நம்ம தண்ணி ஊற்றும் போதே மென்தால் ஸ்மெல் அவ்வளவு ஸ்ட்ராங்காக நமக்கு கிடைக்கும். பால்கனியில் உட்காந்துருக்கும்போது காற்று வீசும்போது கூட இந்த ஸ்மெல் கலந்து வரும். இப்போ ரோஸ்மேரியை நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சீசனில் ரொம்ப டஸ்ட்டாக இருக்கனால நல்லா தண்ணீர் கொண்டு ஒரு 2-3 முறை நன்றாக அலசி எடுத்துக்கொள்ளணும். நம்ம ஊரில் நல்ல வெயில் அடிப்பதனால பெஸ்ட் வே டு ப்ரிசர்வ் என்னென்னா இதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே போல் தான் இந்த Peppermint இலைகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கொடியில் இருக்கிற இலைகளையெல்லாம் நம்ம உருவி தனியாக எடுத்து அதையும் நல்லா கழுவிக்கொள்ளணும். ஏன்னா செடியில் எப்பொழுதுமும் பூச்சிகள் இருக்கலாம், டஸ்ட்டு நிறையா இருக்குது. அதனால் அதெல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கணும். இந்த 2 இலைகளையுமே 2-3 முறை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த Peppermint இலைகளை அப்படியே ஒரு தட்டில் பரத்தி நிழலில் தான் நான் காய வைத்தேன். வீட்டுக்குள்ளேயே அதை வைத்தேன். ஏன்னா வெயிலில் இதை காய வைக்கும்போது அதோட ஸ்மெல்லெல்லாம் கூட போய்விடுமாம். இலைகளையெல்லாம் பறித்த பின்பு அந்த குச்சிகளை நம்ம எப்படி மற்ற புதினா நாற்றுகளை நட்டு வைக்கிறோமோ அதுபடி இதையும் நட்டு வைத்து நம்ம தண்ணீர் ஊற்றி வர அதுவும் புது செடியாக உருவாகும். இப்போ பார்த்திங்கன்னா சூடு கடுமையாக இருப்பதனால முதல் நாள் மாலையே இப்படி ஆகிவிட்டது. ரெண்டாம் நாள் பார்த்திங்கன்னா இப்படி நல்ல மொறுமொறுன்னு அந்த சத்தம் கூட நமக்கு வந்தது. இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த காய்ந்த இலைகளை ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்பப்பெல்லாம் நமக்கு தோணுதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பெஷலாக டீ போடும்போது இந்த இலைகளை 1-2 போட்டோம்னா உண்மையாகவே அந்த மென்தால் ஸ்மெல்லோட அட்டகாசமாக இருக்கும். Peppermint இல்லைன்னா ஒவ்வொரு நாட்களுக்கு நம்ம ரோஸ்மேரி இலைகளை கூட 2-3 போட்டுக்கலாம். ஏன்னா இந்த 2 மூலிகைகளுக்குமே மனதை அமைதிப்படுத்திக்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ரோஸ்மேரி இலைகள் கொஞ்சம் தடிப்பமாக இருந்தனால அது எனக்கு ஒரு 3 to 4 days எடுத்தது. ஃபோர்த் டே பார்த்திங்கன்னா இப்படி ட்ரையாக இருக்குது. இதையும் நம்ம இப்படி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கொள்ளலாம். எப்பெல்லாம் தேவையோ அப்போ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் செய்வதற்கு கூட இது பயன்படுது.
மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது இந்த lemongrass plant. இதை நான் ஒரு சின்ன கண்டெய்னரில் தான் வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப பெரிய அளவில் இது வளரல. ஆனால் அவ்வப்போது தேவைப்படும்போது நானாக கட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்குவேன். இதோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நல்ல எலுமிச்சை மணம் நிறைந்தது இது. கோல்டுக்கு, பிபிக்கு, வாமிட்டிங் சென்சேஷன் இந்த மாதிரி நிறையா காரியங்களுக்கு இது பயன்படுது. ஸ்பெஷலாக கிட்னிக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. காலை வேளையில் எம்டி ஸ்டமக்கில் இந்த டீயை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட வயிற்றில் இருக்கிற எல்லா டாக்ஸின்ஸையும் அது ஃப்ளஷ் அவுட் பண்ணிடும், பிளட்டை க்ளீன் பண்ணும். கிட்னி ஸ்டோனுக்கு ஏற்ற மருந்து. அதே நேரத்தில் லிவரையும் டீடாக்சிஃபை பண்ணுது. ப்ரெக்னென்ட் லேடிஸ் இதை அவாய்ட் பண்ணுவது நல்லது. இந்த லெமன் கிராஸையும் ஒரு சிஸ்ஸரை வைத்து நம்ம எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைன்னா இது வெரி ஷார்ப்பாக இருக்கும். அதனால் நம்ம கைகளும் அறுபடும். இப்போ இதையும் நல்ல துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்ட பிற்பாடு நல்ல தண்ணீர் கொண்டு இதை ஒரு 4-5 முறை நன்றாக நம்ம கழுவி எடுத்துக்கொள்ளணும். இந்த ப்ரௌனாக இருக்கிற இலைகள் இயற்கையிலேயே காய்ந்தது தான். இப்போ வெயிலாக இருக்கனால உங்களுக்கு தேவைப்படாட்டுனா இதை தூக்கி போட்டலாம். ஆனால் அதுலேயும் இந்த வாசனை நிறைந்திருக்கிறது. இது ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா டைரெக்டாக நம்ம ஃப்ரீசரில் வைத்து ஸ்டோர் பண்ணலாம். ரொம்ப நாட்களுக்கு நல்லபடியாக ஸ்டோர் பண்ணணும்னா இதை நல்லா ஏர் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது இதுக்கு ஒன்றுமே நடக்காது. தண்ணீர் வடித்த இந்த இலைகளை கூட நம்ம ஒரு ட்ரேயில் பரப்பி விட்டு அதை நம்ம நிழலிலேயே காய வைத்து எடுக்க வேண்டும். இப்போ சம்மர் சீசனாக இருப்பதனால ஒரு 2 டேஸில் இது நல்லா ட்ரை ஆகிடுது. இதையும் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த 3 மூலிகைகளும் மிகச்சிறப்பான மருத்துவத்தன்மைகளை கொண்டது. அதனால் நம்ம வீடுகளில் வளர்த்து நம்ம பயன்பெறலாம். நீங்கள் கூட இதை இன்னும் வளர்க்கலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வளர்க்கும்போது உங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.